ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. கவுணியர் குல தீபனார் எம்பிரான் ஞானசம்பந்தநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருத்தலம் திருவெண்காடு. அத்தலத்திற்குரிய திருப்பதிகம் செப்பரும் பதிகமாலை பண்பொழி செந்தமிழ் மாலை கண்காட்டும் நுதலான் என்கிற திருப்பதிகம். சந்தானப்பேறு குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்கள் இப்பதிகத்தை பக்தியோடும் நம்பிக்கையோடும் எல்லாம் வல்ல கண்ணுதல் பெருமான் திருவடியின் நிழலில் எம்பிரான் ஞானசம்பந்தருடைய திருவடியில் பதிந்து ஓதுவோமானால் நல்ல வாழ்க்கையும் நல்ல குழந்தை பேறும் நிச்சயம் கிடைக்கும் என்பது பலர் கண்ட உண்மை. எம்பிரான் மெய்கண்ட நாயனார் திருவவதாரம் செய்வதற்கு உறுதுணையாக நின்ற பதிகம் இப்பதிகம். இப்பதிகத்தை பாடுபவர்கள் கேட்பவர்களுக்கு ஒருபோதும் குறை வராது. அத்துணை சிறப்பு வாய்ந்த இத்திருப்பதிகம் திருவெண்காட்டான் என்று ஓதியவர்கள் யாதும் ஒரு தீது இலர் என்று உணருமினே என்கிற ஆணைப்பதிகம் பாடப்பெறுகின்றது. இதற்குரிய பண் சீகாமரம், ராகம் நாதநாம கிரியை, தாளம் ரூபகம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையனும் கண் காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையனும் பெண் காட்டும் உருவனும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவனும் வெண்காட்டில் உறைவானும் வீடை காட்டும் கொடியாரே. ஏ ஏ கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. ஏ பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ளம் நினைவாயினவே பரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயவாம் தீவினையே. ஏ ஏ மண்ணொடு நீரனல் காலோடாகாயம் மதியிரவி என்னில் வரும் இயமானன் இக பரமும் என் திசையும் பெண்ணினோடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினனே. ஏ விடமுண்ட மிடற்றன்னல் வெண்காட்டின் தன் புறவில் மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகன்று மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறைக்கண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியதே. ஏ வேலை மலி தன் காணல் வெண்காட்டான் திருவடிக்கீழ் மாலை மலி வன் சார்ந்தாள் வழிபடும் நல் மறையவன் தன் மேலடர் வெங்காலனுயிர் உண்ட பிணை ரமன் தூதர் ஆலமிடற்ற நடியார் என்றடர அஞ்சுவரே. ஆழமிடற்ற நடியார் என்றடர அஞ்சுவரே. ஆலமிடற்ற நடியார் என்றடர அஞ்சுவரே. தன்மதியும் வெய்யரவும் தாங்கினார் சடையினுடன். தன்மதியும் வெய்யரவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நுதல் உமையோர் கூறுகந்தான் உரை கோயில் பன்மொழியால் அவன் நாமும் பலவோத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெணை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. ஏ சக்கரமார்க்கீந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேல் அசைத்தானும் அடைந்த ஈரவதம் பணிய மிக்கதனு கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குலம் நன்குடையாரும் முக்கனுடை இறையவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையடுத்த உன்மத்தன் முறம் நெறித்தென்றருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமங்கை நடமாட கடல் முழங்க விண்மைத்த பொழில் வரி வண்டிசை முரலும் வெண்காடே. விண்மொய்த்த பொழில் வரிவன் திசை முரலும் வெண்காடே.
ஏ கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒள்ளாண்மை கொளற்கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறியான் வெல்லாடை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்றுள்ளாடி உருகாதர் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீரிது கேண்மின் வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண்காட்டானென்றோதியவர் யாதுமொரு தீதிலரென்றுணருமினே வெண் காட்டானென்று ஓதியவர் யாதுமொரு தீதிலரென்று உணருமீனே. ஏ தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண் பொலிவன் பிறை சென்னி விகீர்தனூரை வெண்காட்டை விண் பொலிவன் பிறை சென்னி விகிர்தன் ஊரை வெண்காட்டை விகீர்தன் ஊரை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்லார். பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்லார். மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவரே. மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவரே. வான் பொலிய புகுவரே.
ஏ ஏ திருச்சிற்றம்பலம். தேவி பிரம்ம வித்யாநாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி ஸ்வேதாரண்யேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.